அப்போ பெருசாக வாங்கிக்கலாம். ஆ
இல்லாட்டி அது மாதிரி வாங்கி.
ம் ம் சரி, வா வா வா, நான் போட்டு வா. இங்கே எருக்கம்பூ இது இருக்கு பாரு, எடு. எருக்கம்பூ மாலை இருக்கு பாரு கீழே கவரில்.
மல்லிகைப்பூவா?
ஆமாம், அதை எடு.
எடுத்துட்டேன் ஒன்று.
ம் ம் போடு. அருகம்புல் எடு.
ம் புல்லா
ம்
ஒன்று எடுத்துட்டேன்.
கொஞ்சமாக அதில் எடு.
சரியா?
ம் கொஞ்சமாக எடு.
வர மாட்டேங்குதேப்பா.
கீழே கீழே பிடிச்சி எடு.
சரியா?
கீழே விழுகாத மாதிரி நல்லா சாய்ச்சி வை. ஆஹா.
அம்மா.
ம் அப்படியே சாய்ச்சி வை. விநாயகர் மேலே சாஞ்சது மாதிரி வைடா.
பாபா.
வாடா இங்கே
கீழே.
வா, சாமி கும்பிடு.
நீ இன்னும் கிளம்பவே இல்லை.
சாமி கும்பிடு, சாமி காப்பாத்துன்னு சொல்லு.
சாமி காப்பாத்தி
காப்பாத்து காப்பாத்து.
காப்பாத்தி
சாமி சாமி தின்னு போ சாமி.
சாமி காப்பாத்தி காப்பாத்தி காப்பாத்தி
சாமி இல்ல, சாமி காப்பாத்து. என்னடா பட்டோட முடியல. ஆ முடியா, வா போலாம்.
சாமி
ஆ சாமி காப்பாத்து.
காப்பாத்தி காப்பாத்தி
போய் உங்க உங்க அம்மாட்ட காமிச்சிட்டு வா, காமிச்சிட்டு வா, பட்டையை காமிச்சிட்டு வா, பட்டையை காமிச்சிட்டு வா அம்மாட்ட.
சாமி
கூப்பிடு, அம்மா கூப்பிடு. இங்கேருந்தே கூப்பிடு, இங்கேருந்து கூப்பிடு. கூப்பிடு. நைன்
தள்ளுமா தள்ளுமா.
விடு.
ஹரி ஓம் நம சிவாய. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க கையால் வந்து விநாயகர் சிலை வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச முறைப்படி வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சாச்சு. சில பேர் வந்து நாளைக்கும் வாங்கலாம், நாளைக்கு வாங்கலான் இருப்பாங்க. நாளைக்கு வாங்குறவங்க நாளைக்கு வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களோட முறைப்படி இன்றைக்கி படி நான் இன்றைக்கி வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி வாங்கிட்டேன். அதாவது நாலு ஐம்பது மணிக்கு மேலேருந்து சதுர்த்தி நல்ல நேரம் இருந்துச்சு, அதில் நான் வாங்கிட்டேன். நீங்கள் நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நாளைக்கு நீங்கள் வாங்குறதா நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி காலை ஒன்பது மணிக்கு மேலேருந்து ஒன்பது பத்துக்கு மேலேருந்து நீங்கள் தவறாமல் வந்து அந்த சிலையை வந்து நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரலாம். பூஜை பண்ணுறவங்க வந்து ராகு காலம் அண்ட் யமகண்டம் தவிர்த்து மற்ற எல்லா நேரங்களிலும் நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். பூஜை பண்ணிவிட்டு விநாயகருக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மதியம் நீங்கள் பூஜை பண்ணி இது பண்ணிங்கன்னா அந்த ரெண்டு நேரம் நான் சொன்ன அந்த ரெண்டு நேரம் நீங்கள் தவிர்த்துட்டு மீதி இருக்க அந்த ரெண்டு நேரம் நீங்கள் வந்து அந்த பூஜை பண்ணிங்கன்னா மதியம் வந்தீங்கன்னா சாம்பார் சாதம் ஏதோ படையலோடு வைங்க. இதில் முக்கியமான சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, இறைவனுக்கு வந்து உங்களுக்கு மனசுக்கு என்ன பிடிக்குதோ, இறைவா என்கிட்ட இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன படைக்கிறீங்களோ அதை வந்து மனமுவந்து ஏற்றுக்குவார். அதனால் நீங்கள் இதை பண்ண இதை படையலாக வைக்கணும், அதை படையலாக வைக்கணும், இதை நான் என்னால் வைக்க முடியல அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேணாம். ஏன்னா அதனால தான் அவர் இறைவனாக இருக்கார். இறைவன் ஈயில் ஆரம்பிக்கிற இரக்க குணம் கொண்டவர். அதனால தான் அவர் இறைவன். உங்களுக்கு வந்து நல்ல ஆசி வழங்குவார். உங்களால் வீட்டில் என்ன முடியுதோ ஒரு பொரி கடலை. அவருக்கு வந்து முக்கியமாக முக்கியமாக ரொம்ப முக்கியமாக அவர் ஏற்றுக்கிறது வந்து அவல் பொரி கடலை தான். உங்களால் அது முடியும். அதை வாங்கி வச்சு வேண்டுதலாக நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? பண்ணிங்கன்னா விநாயகர் மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு பாராயணம் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சிறந்த ஒரு நல்வழி நாளைக்கு வந்து உங்களுக்கு பிறக்கும். நம்பிக்கை, நான் முன்ன சொன்ன சொல்லக்கூடிய வீடியோவில் எல்லாமே தான். இறைவன் மீது நம்பிக்கையும் ஈடுபாடும் கொண்டு நீங்கள் செய்யும் தொழிலையும் நம்பி செய்தால் வெற்றி நிச்சயமே அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இறை நம்பிக்கையோடு நீங்கள் உழைக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து இறைவன் வந்து உங்களோட மனசில் இருந்து நல்லதாக நடத்தி கொடுப்பார். அதை தான் நானும் சொல்கிறது. மறவாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து அனைத்தையும் நல்லதே பதிவு பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். அது போக என்னென்னா, இறைவனுக்கு உண்டான நேரம் எதுன்னு எதுவும் கிடையாது, எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் இதில் வந்து வழிபாடுற முறை மட்டும் சில இதுகளாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வழிபட்டுக்குங்க. மறக்காமல் தவறாமல் அருகம்புல்லுக்கு வந்து ஓடோடி வருவார். நீங்கள் வைக்கிற நேரத்தில் அந்த நேரத்திலே வந்துடுவார். உங்கள் சொப்பனத்தில், சொப்பனம்னா சில பேர்த்துக்கு தெரியாது, உங்களோட கனவுல வந்து காட்சி அளிப்பார். நீங்கள் நாளைக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து விநாயகரை வச்சுட்ட உடனே அன்றைக்கு இரவு யார் யாரோட வீட்டில் வந்து உங்களோட கனவுல வந்து யானை முகத்தான் தெரிகிறாரு, யானை யானை மாதிரி தத்ரூபமாக காட்சி கொடுப்பார். அதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு வந்து கமெண்டே பண்ணுறதில்ல. வீடியோ பார்க்குறவங்க யார் யார் பார்க்குறவங்களோ பார்த்தவங்க எல்லோரும் ஓம் நம சிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சிவாயம் இல்லையில் அபாயம் இல்லை. ம் சிவாயம் இல்லையில் அபயம் அபாயம் இல்லை. சிவன் இல்லையில் அபயம் இல்லை. அந்த மாதிரி சிவன் இருக்க அபயமேன். ம் அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி நல்லதே நினச்சி நல்லதே பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம சொன்ன வழிபாடு நல்லா பண்ணுங்கள். இறைவன் என்பது இரக்கம் கொண்டவன். மறுபடியும் சொல்கிறேன், அந்த ஈழாரி இறைவன் இரக்கம் கொண்டவன். அதனால் நீங்கள் என்ன படையல் வச்சாலும் அவரை ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு வந்து நல்லதே பண்ணுவார். அதனால் இந்த வழிபாடை வந்து இந்த வருஷம் வந்து விநாயகரை வந்து தவறாமல் வழிபடுங்க. நீங்கள் எப்படி வந்து இது பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் நம்மளுக்கு வந்து பெருசாக தான் இருக்கணும்னு தோணல. சாலை ஓரங்களாக வச்சு விற்றுட்ருப்பாங்க. வருடத்துக்கு ஒரு முறை தான் அவங்க வச்சு விற்றுட்ருப்பாங்க. அவங்ககிட்ட போய் வாங்குங்க. ஒரு நூறுரூவாய்க்கோ நூற்றம்பது ரூபாய்க்கோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதை வாங்கிட்டு வரப்போ அவங்களுக்கு ஒரு வருமானம் போகும். அவங்க வருஷ வருடத்துக்கு ஒரு தடவை வைக்குவாங்க, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். சரியா? அந்த மாதிரி தான் நீங்கள் நினைக்கணும். கா பணம் செலவழி கொடுக்க கொடுக்க தான் ஒருத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்க தான் நம்மளுக்கு இறைவன் கொடுப்பான். நம்ம ஒருத்தவங்ககிட்ட கொடுத்து பொருள் வாங்கணும்னா அடுத்த பொருளுக்கு வந்து இறைவன் வந்து உனக்கு தயாராக வச்சுருப்பார். அப்போது ஒருத்தர் ஐயோ காசு போயிருமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மொத்தமாக நம்மக்கிட்ட இருக்காது, அது மொத்தமாக நம்மக்கிட்ட போயிடும். சரிங்களா? அதனால் கொடுக்க கொடுக்க தான் இது பண்ணணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருகம்புல் இருந்தால் நான் எனக்கு வந்து அருகம்புல் வந்து நான் இலவசமாகவே பிடுங்கியிருப்பேன். பார்த்தேன், ஒரு வயதான அம்மாவும் அவங்க பேத்தியும் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த அருகம்புல்லை வந்து அந்த அருகம்புல் கட்டு ஒரு பத்து ரூபாய்க்கும், எருக்கம்பூ வச்சுருந்தாங்க. அது ஒரு மூணு பூ மூணு செட்டு வாங்கினேன். தொண்ணூறுரூபா நூறுரூவா ஆச்சு. அப்போ அந்த நூறு அந்த வயிற்று பொழப்புக்கு அவங்க அந்த இது பண்ணுறாங்க. அப்போ வருடத்துக்கு ஒரு முறை அதை நம்ம வாங்குறதுனால என்ன தவறு? நல்லா யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி தான். அதே மாதிரி ரொம்ப பெரிய பெரிய கடையெல்லாம் பூ வச்சுருப்பாங்க, அந்த மாதிரிலாம் வாங்காதீங்க யாரும். நான் சொல்கிறது இதுக்கு புரியுதா? ஒரு ஏழை எளிய வயதானவங்க, இந்த மாதிரி முடியாதவங்களாம் வச்சு பூ ரோட்டு கடையில் பாருங்களேன், ரோட்டோரத்தில் வச்சு பூ விற்றுட்ருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், மனம் உவந்து கொடுப்பாங்க. நீங்கள் பூ வாங்கி அவங்கக்கிட்ட பூ வாங்கி நல்லபடியாக வச்சு இது பண்ணலாம். நான் அந்த மாதிரி தான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவங்கக்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வாங்கிட்டு வந்தேன். இல்லை பாருங்கள், இன்றைக்கி நான் முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், இன்றைக்கி பூ வைக்கல பாருங்கள். நாளைக்கு வந்து அந்த அம்மா இருக்கும், அந்த வயதான அம்மாட்ட போய் நான் பூ வாங்கிட்டு வந்து வைக்கணும். அதுதான் என்னோடது. அதனால தான் இன்னும் வாங்காமல் இருக்கேன். அதனால் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில சில இது வந்து கடைப்பிடிங்க. கடைப்பிடிச்சிட்டு நாளைக்கு வந்து இது பண்ணுங்கள். பண்ணிவிட்டு முக்கியமான நீங்கள் விரதம் இருக்கிறதா இருந்தால் விரதம் இருக்கலாம். இல்லை இறைவன் வந்து விரதம் தான் இருக்கணும், நீ உன் உடல் வருத்தி எனக்கு நீ வேண்டுதல் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி முன்னாடி வீடியோ நான் இதே தான் சொல்லியிருக்கேன். உடல் வருத்தி உடலை வருத்தி எனக்கு வந்து நீங்கள் வந்து இது பண்ண வேணாம் அப்படின்னு இறைவன் எப்பயுமே நினைக்க மாட்டார். சரிங்களா? உங்களுக்கு செய்ய வேண்டியதை வந்து இறைவன் செய்ய எப் எப்போ எந்த கா நீ வேண்டினாலும் வேண்டாட்டியும் அவர் செய்து விடுவார். அவர் இரக்க குணம் கொண்டவர். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறது என்ன, ஈ இரக்க குணம் கொண்டவர், கடவுள் கா கருணை உள்ளம் கொண்டவர். அந்த மாதிரி தான். அதனால் வந்துட்டு எப்பொழுதும் வந்து நீங்கள் வந்து என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அது நடக்கும். அதனால் வந்துட்டு நாளை இப்படி வந்து நீங்கள் விநாயகர் வழிபடுங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறதுன்னா, நீங்கள் இன்றைக்கி வழிபாடு வச்சு செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கு வந்து வந்து விநாயகர் வந்து வீட்டில் கொண்டு வந்து வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்கள் என்றைக்கு கரைக்கணும்னா, இன்றையிலேருந்து செவ்வாய், புதன், வியாழன். வியாழன் காலை கிழ காலையில் வியாழக்கிழமை காலையில் வந்து நீங்கள் ஒரு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ள நீங்கள் கரைச்சிருங்க. அல்லது நீங்கள் நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு வந்து நீங்கள் விநாயகர் வந்து வீட்டில் வைக்கிறீங்கன்னா மூணாம் நாள் மூணாம் நாள் வந்து நீங்கள் கணக்கு கரைக்கக்கூடாது. அது மிகவும் தவறு. மூணாம் நாள் பண்ணுறப்போ உங்களுக்கு பார்க்குறப்ப வந்து இந்த வெள்ளிக்கிழமை வந்துடும். அந்த வெள்ளிக்கிழமை வந்து விநாயகர் வந்து நம்ம வீட்டை விட்டு போகக்கூடாது. வெள்ளிக்கிழமை வந்து நம்மளுக்கு வீட்டிலே இருந்து அவர் நல்ல அருள் நம்மளுக்கு தரணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து விநாயகரை கரைக்காதீங்க. ஐந்தாவது நாள் சனி ஞாயிறு, புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கொண்டு போய் அதே ராகு காலம் அல்லது யமகண்டம் இந்த இதை தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் கரைச்சிருங்க. நீங்கள் ரொம்ப கரைக்க முடியாது அப்படின்ட்டு இருப்பீங்க. எப்படின்னா எங்களால் காற்றுலையோ குளத்துலையோ கொண்டு போய் கரைக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஒரு சின்ன வந்து ஒரு பெரிய வாளி ஏதோ வச்சுருப்பீங்க, அதில் தண்ணி இருக்கும், அதில் வந்து நீங்கள் கரைச்சிடுங்க. கரைச்சி அந்த சி அந்த தண்ணியை வந்து பூச்செடி இருக்குது பார்த்தீங்களா, பூச்செடிகளுக்கு நீங்கள் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டிங்கன்னா அந்த மண்ணும் நீங்கள் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த பூச்செடிக்கு வந்து இது பண்ணிடுங்க. உங்களுக்கு நல்லா சுபிட்சமாக இருக்கும். வருடா வருடம் இதே மாதிரி பண்ணுங்கள். தங்களோட வீட்டில் குழந்தைகள் இருக்கும், அந்த குழந்தைகளை அழைச்சிட்டு போய் ஒரு விநாயகர் சிலையை கையில் வாங்கி கொடுத்து அதை வீட்டுக்கு கொண்டு வாங்க. சரிங்களா? அவர் மனமும் வந்து சந்தோஷமாக வருவார். சரிங்களா? இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் பேசிகிட்டு இருக்கிறப்ப இந்த வீடியோ வீடியோவில் வந்து வந்து ஆடியோவாக தான் போட்டு இந்த ஃபோட்டோ ஏற்றி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். பேசிகிட்டு இருக்கும்போது உடம்புல வந்து ஒரு உள்ளுணர்வு, ஒரு இது, அது தாக்கம் வந்து ஏற்படுது. காரணம் என்ன? அது வந்து அந்த இறை அருள். ஸோ இந்த இறை அருளை வந்து நீங்கள் உணரணும்னா முழுமையாக நீங்கள் உணரணும். இறைவன் நீங்கள் இறைவன் உங்களுக்குள்ளே இருந்தால் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு செயலும் நீங்கள் பண்ணுற நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே, கெட்டதை வந்து பாவங்களாகவும் நல்லதை வந்து புண்ணியத்தாகவும் மா மாற்றி அமைத்து அவர் உங்களுக்கு வாழ்வை கொடுத்துருக்காரு. அதனால் நீங்கள் வந்திருக்கிறதே கடைசியில் வந்து உங்களோட பாவத்தை கழிச்சிட்டு போக உங்களை வந்து மனித பிறவியாக படைக்கிறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அதுக்கு உண்டான புண்ணியத்தை நீங்கள் சேர்க்கணும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு புண்ணியம் புண்ணிய புண்ணியங்களும் அடுத்து வர்றது உங்கள் பேரை, உங்கள் மகன், பேரன், பேத்திகள், சந்தைகள் அனைவருக்கும் வந்து இது போய் சேரும். நீங்கள் அதை விட்டுட்டு ஆணவம், தலைக்கணம் இதெல்லாம் விட்டு ச்சே அது இருந்தால் போது எல்லாம் ஒரு பெரியது அப்படின்ட்டு போனீங்கன்னா நீங்கள் கடைசி காலத்தில் வந்து இறைவனை நாடி நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? அந்த இறைவன் வந்து உங்களுக்குள்ளே வந்து உங்களை நேசம் கொள்கிறப்பே அவரை கப்புன்னு இறுக பற்றிக்கணும். அதுதான். சரிங்களா? இப்போ சொல்கிறோம் அதுதான் கடவுள்னு சொல்கிறோம். கருணை, இறைவன், இரக்க குணம் கொண்டவர், சாமி, ம் சாமி அப்படின்னு சொல்கிறோம். சாந்தமானவர். புரியுதுங்களா? இது எல்லாமே இறைவனுக்குள்ளே தான் இருக்குது. அந்த மூணையும் உங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டா இறைவன் உங்களுக்குள்ளே இருக்கார் இருக்கார் எல்லாரோட மனிதன படைப்பிலும் இறைவன் இருக்கார். ஓகேங்களா? ஓம் நம.